ஹாலிவுட்ல Stranger Things அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. இந்த வெப் சீரிஸ் இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு சீரிஸ் வந்து, அதாவது நாலு சீசன் ரிலீஸ் ஆயிருக்குது. இப்போ அஞ்சாவது சீசன் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ இப்போ வந்து இத பேசுறதுக்கான காரணம் இதுதான் ஃபைனல் சீசன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த சீசன் வந்து கன்டின்யூ ஆகாது. இதோட வந்து எண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு விஷயமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமா ஃப்ரான்சைஸ் பண்ணியிருப்பாங்க. அது மூலமா அவங்க கிரியேட்டர்ஸ்க்கு, நடிச்சவங்களுக்கு வந்து காசு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நடிக்கிறவங்களுக்கு அந்த கிரியேட்டர்ஸ் வந்து இன்னும் படங்கள் எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே நடிப்பாங்க அப்படின்றது அவங்களுடைய கையில தான் இருக்குது. ஸோ இந்த வெப் சீரிஸ பொறுத்தவரைக்கும் இந்த வெப் சீரிஸ் வந்து ஆரம்பத்தில வரும்போது இத வந்து யாருமே நம்பல. இப்படி ஒரு கதை இருக்குமா? அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்காம வந்த ஒரு கதை. எதிர்பார்த்தது வந்து வேற விஷயம். ட்ரெய்லர், டீசர்லாம் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க எதிர்பார்த்தது வேற விஷயம். ஆனா இந்த கதையில வந்து அவங்க இன்க்ளூட் பண்ணி அவங்க ரிலீஸ் பண்ணும்போது இந்த படம் வந்து, அதாவது இந்த கதை வெப் சீரிஸ் வந்து ஒரு சயின்டிஃபிக் ஹாரர் ஃபில்மா தான். அதாவது சயின்டிஃபிக் சயின்டிஃபிக் ரீதியாவும் இருக்கும். ஹாரர் ஃபில்மாவும் இருக்கும். அந்த மாதிரி சயின்டிஃபிக் ஹாரர் வெப் சீரிஸா தான் இந்த Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆகுனுச்சு. ஸோ இந்த Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸ்ல அவங்க சொல்லப்படுற அந்த, அதாவது இந்த கதைய வந்து அவங்க எப்படி உருவாக்குனாங்க? இத உருவாக்குறதுக்கு எத எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க? எத எதெல்லாம் ரியல் இன்சிடென்ட் எத எதெல்லாம் வச்சு இத வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க? இதுல வந்து அவங்களுடைய கற்பனை எத எதெல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க, கேட்க போறீங்க. Hello and welcome everyone, Puvi is here and you வாட்சிங் மீ. ஸோ இந்த Stranger Things சீசன்ல இதுவரைக்கும் நாலு சீசன் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது இந்த வெப் சீரிஸ்ல. ஸோ இந்த நாலு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அஞ்சாவது சீசன் வந்து இந்த சீசனுடைய, அதாவது இந்த Stranger Things web சீரிஸோடைய எண்டா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து இந்த வெப் சீரிஸோடைய அஞ்சாவது சீசனை எடுத்து இவங்க வந்து இத ஃபைனல் பார்ட்டா ரிலீஸ் பண்ண போறாங்க. அதாவது இந்த படத்தோடைய மெயின் கேரக்டரும் வில்லனும் ஒண்ணா சேருவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் நடக்கும். அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து வின்னரா மாறிடுவாங்க. படம் முடிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க. இல்லாட்டி இது வந்து கன்டின்யூ ஆகுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. அது வந்து இந்த சீசனுக்கு இந்த வெப் சீரிஸோடைய ஃபேன்ஸ் வந்து என்ன ரெஸ்பான்ஸ் குடுக்குறாங்களோ, அதுக்கேத்த மாதிரி தான் அடுத்ததா ஒரு சீசன் வரணுமா? இல்லையா? அப்படிங்கிறத அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களும் அவங்களும் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஃபேன்ஸோடைய தியரிய முன் வச்சு தான், அதாவது அவங்க வந்து என்ன ரெஸ்பான்ஸ் குடுக்குறாங்களோ, அதுக்கேத்த மாதிரி தான் அடுத்தது நம்ம வந்து ஒரு வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் பண்றதா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு Stranger Things கிரே கிரியேட்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த Stranger Things கதைய வந்து அவங்க எழுதும்போது சில விஷயங்கள் இல்லாம நெறைய விஷயங்கள அவங்க வந்து ரியல் லைஃப்லேருந்து இன்ஸ்பயர் பண்ணி இந்த கதைய வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து மூணு விஷயம் சொல்லலாம். அதுல மொத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, எம்கே அல்ட்ரா ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது வருஷம் C I A வந்து ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணியிருக்காங்க. சீக்ரெட்டான ஒரு லேபுக்கு இருந்து ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன குழந்தைங்கள்லேருந்து அ அடல்ட்டு, வயசானவங்க இவங்க எல்லாத்துக்குமே அ சீக்ரெட்டான ரசாயனங்கள் குடுத்து வாயுக்குள்ள அவங்களுடைய உடம்புக்குள்ள இன்சர்ட் பண்ணி, அ அவங்கள வந்து இன்னொருத்தவங்களுடைய மைண்ட கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்கள வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணி அவ- இன்னொருத்தவங்களுடைய மைண்ட வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சாதாரண மனுஷங்களுக்கு வந்து அ அந்த மாதிரி ஒரு ரசாயனமோ, இல்லன்னா கெமிக்கல்ஸோ அவங்களுடைய உடம்புக்குள்ள அனுப்பி, அவங்கள வந்து மைண்ட் கண்ட்ரோல், அதாவது இப்ப எனக்கு அந்த கெமிக்கல்ஸ உள்ளுக்கு அனுப்பிட்டாங்கன்னா, நான் வந்து வேற ஒருத்தருடைய மைண்ட வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அதாவது ஹிப்னோடைஸ் பண்ண முடியுமா? இல்லன்னா வந்து அவங்களுடைய மைண்ட கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்லன்னா எ ஏதாவது பொருட்கள் இருந்துச்சுன்னா அதுகள நகர்த்த முடியுமா? அப்படின்ட்டு ஒரு சூப்பர்மேனுக்கு இணையான ஒரு பவர்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பவர வந்து கிரியேட் பண்ண முடியுமா? அப்படின்ற ரிசர்ச்ச அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து C I A பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கன்ஃபார்ம் நியூஸ். அவங்களே வந்து ஒஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டாவது எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, மான்டாக் ப்ராஜெக்ட். நியூயார்க்கில் வந்து மான்டாக் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து நடந்திருக்குது. ஒரு ரிசர்ச் வந்து நடந்திருக்குது. ஸோ இந்த ரிசர்ச் வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னாக்கா, இந்த ரிசர்ச்சை பேஸ் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த Stranger Things அப்படிங்கிற கதையவே பேஸ் பண்ணி அந்த கிரியேட்டர்ஸ் வந்து மான்டாக் ப்ராஜெக்ட் மான்டாக் அப்படிங்கிற அந்த விஷயத்த பேஸ் பண்ணி தான் Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸோடைய கதையை வந்து அந்த கிரியேட்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் சில விஷயங்களை இன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் சில விஷயங்களை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து எம்கே அல்ட்ரா ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா இருக்குது. அதாவது மைண்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ரிசர்ச் நடந்திருக்குது. அந்த ரிசர்ச்சையும் இன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து மான்டாக் ப்ராஜெக்ட், அது வந்து ஒரு லெஜெண்ட் ப்ராஜெக்டாக இருந்தாலுமே அதுவும் வந்து அவ- அந்த ஐடியாவையுமே வச்சு அ இந்த Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸோடைய கதையை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த மல்டிவர்ஸ், பேரலல் யூனிவர்ஸ் இ இதெல்லாமே வந்து நீங்கள் மார்வல், டிசி இந்த மாதிரி காமிக்ஸ் சீரிஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அதில் வந்து இந்த குவான்டேரியம் ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில தியரிஸ்லாம் முன் வைப்பாங்க. இந்த மாதிரி தியரிஸ் இருக்குது. இந்த ஆண்ட் மேன் படம், மற்றபடி அவெஞ்சர்ஸ், தோர் அ இந்த மாதிரி படங்கள், அதாவது டிசி மார்வலில் இருக்கிற படங்கள்லாம் பார்க்கும்போது இந்த பேரலல் யூனிவர்ஸ், மல்டிவர்ஸ் இதெல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. சில பேருக்கு புரியாது, சில பேருக்கு புரியும். அதாவது கண்டினியூவாக அவங்க ரிலீஸ் பண்ண சீரிஸ்லாம் பார்த்துட்டு வரும்போது அது வந்து ஒரு பேரலல் யூனிவர்ஸாக இருக்கும். அந்த கதைக்குள்ளேயும் அது பேரலல் யூனிவர்ஸாக இருக்கும். அவங்க காட்டுற அந்த கதைக்குள்ளே உள்ள நம்ம டீப்பாக அந்த கதைக்குள்ளே போயிட்டு பார்த்தோம்னு சொன்னாக்கா, அதுவுமே வந்து பேரலல் யூனிவர்ஸாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி, இந்த மூணு விஷயத்தையுமே இன்க்ளூட் பண்ணி இந்த கதையை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப் சீரிஸோடைய கதையில் இந்த மூணு விஷயத்தையுமே பேஸ் பண்ணி தான் இந்த கதையை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இந்த கிரியேட்டர்ஸோடைய கற்பனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னாக்க, இந்த கிரியேட்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி கதை இதுதான் பேஸ், இந்த மூணையும் பேஸ் பண்ணி வச்சு இந்த மூணையும் பேஸ் பண்ணி நம்ம கதையை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து ஃபேண்டஸியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க உருவாக்கின கேரக்டர் தான் அந்த லேப் ஒன்று இருக்கும். அது இல்லாமல் இந்த அந்த வெப் சீரிஸோடைய மெயின் கேரக்டர் லெவன் அப்படின்ற ஒரு பொண்ணு இருப்பாங்க, அந்த கேரக்டர். மற்றபடி வந்து அதில் இருக்கிற வெக்னா, டெமோகார்கன் அப்படிங்கிற அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்க அந்த கிரியேட்டர்ஸ் உருவாக்குன கிரியேட்டிவிட்டி ஐடியாஸ் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே. அதாவது அந்த லெவனும் அந்த வெக்னா, டெமோகார்கன் அப்படிங்கிற மான்ஸ்டர்ஸ். மற்றபடி வந்து இந்த அப்சைட் டவுன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே போவாங்க. அதாவது அ சாதாரண உலகத்தில இருப்பாங்க. வெக்னா வந்து அவனுடைய மைண்ட் கண்ட்ரோல் அ பயன்படுத்தி ஒரு போர்ட்டல் ஒண்ணு ஓப்பன் பண்ணுவான். அந்த போர்ட்டலுக்குள்ள நம்ம போனோம்னு சொன்னாக்க, அது வந்து அப்சைட் டவுனா இருக்கும். அதாவது இங்க இருக்கிற உலகம் அங்கேயும் இருக்கும். ஆனா ஒரு இருபது வருஷமோ, முப்பது வருஷமோ அ பின்தங்கிய ஒரு இடமா இருக்கும் அந்த அப்சைட் டவுன் அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துக்கு போவோம். அந்த இடம் வந்து ஃபுல் கண்ட்ரோல் வந்து வெக்னாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னாக்க, வெக்னாவால நம்மள ஈஸியா வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படிதான் வந்து இந்த கதையை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதில வந்து இந்த அப்சைட் டவுன் அப்படின்னு சொல்றது அந்த விஷயத்த வந்து இந்த பேரலல் யூனிவர்ஸ், மல்டிவர்ஸ் இந்த மாதிரி தியரீஸ முன் வச்சு தான் அந்த அந்த மாதிரி ஒரு கற்பனைய வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த அப்சைட் டவுன் அப்படிங்கிறது ரியலாவே கிடையாது. அது வந்து இவங்களுடைய கற்பனையில உருவாக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வெப் சீரிஸ்ல வந்து ஒரு இடத்த காட்டுவாங்க. ஹாக்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு நகரத்த காட்டுவாங்க. அந்த நகரம் கூட இவங்களே வந்து பேர வச்சு உருவாக்குன ஒரு நகரமா இருக்குது. அ அந்த இடத்துல இருக்கிற ஆட்களா இருக்கட்டும், அங்க இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஃபேக் தான். இது அதில வந்து நெறைய விஷயங்கள் ஃபேக்கு. பாதிக்கு பாதி ஃபேக்கா இருக்கும். பாதிக்கு பாதி உண்மையா இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இந்த Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸோடைய கதைய வந்து இந்த கிரியேட்டர்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதில வந்து முக்கியமா வந்து இந்த லெவன் அப்படிங்கிற கேரக்டர் வந்து முக்கியமா வந்து அவங்க ஃபேவரட்டா கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர் அப்படின்ட்டு நெறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஒரு போலீஸ்காரர் கேரக்டர் இருக்கும். அந்த போலீஸ்காரர் கேரக்டருமே கூட இந்த இந்த வெப் சீரிஸ்ல ஆரம்பத்துலருந்து லாஸ்ட் வரைக்குமே வரக்கூடியது ரெண்டு, மூணு கேரக்டர்ஸ் தான் இருக்கும். அதில வந்து இந்த போலீஸ்காரர் கேரக்டர், லெவன், அந்த லெவனோடு சேர்ந்து இருக்கிற நாலு பசங்க, அந்த லெவன லவ் பண்ற லவ்வரு இவங்க எல்லாருமே இருப்பாங்க. மத்தபடி வந்து ஸ்டீவ் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாரு. சம்மந்தமே இல்லாம உள்ளுக்கு வந்து இன்னைக்கு தமிழ் ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்பவுமே ஃபேவரட்டான ஒரு ஆளா இருக்காரு இந்த ஸ்டீவ் அப்படிங்கிறவரு. Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸோடைய ஸ்டேட்டஸ்லாம் தேடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, அதில வந்து ஸ்டீவ் அப்படிங்கிற ஒரு ஆள்ட்டு ஸ்டேட்டஸ் வந்து கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் புடிச்ச ஒரு விஷயமாவும் இருக்கும். அதில தான் வந்து நெறைய பேர் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இருக்கட்டும், அ நெறைய விஷயங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க. Stranger Thingsல இருக்கிற அந்த மான்ஸ்டர்ஸா இருக்கட்டும், வெக்னாவா இருக்கட்டும், வெக்னாவோடைய வாய்ஸா இருக்கட்டும், தமிழ் டப்பிங்ல பார்க்கும்போதும் சரி, ஹாலிவுட்ல அவங்களுடைய டப்பிங்ல நெட் நெட்ஃப்ளிக்ஸ் டப்பிங்ல பார்க்கும்போதும் சரி, ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். ஸோ இப்போ வந்து Stranger Things அஞ்சாவது சீசன்ல ஓ எபிசோட்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சீசன் அஞ்சாவுடைய ஃபர்ஸ்ட் எபிசோட் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த Stranger Things அப்படிங்கிற இந்த வெப் சீரிஸ்ல சில விஷயங்கள் உண்மை, சில விஷயங்கள் பொய்யா இருக்குது. அதாவது உண்மை விஷயங்கள வந்து எடுத்து, அதுல வந்து சில கற்பனைகள இன்க்ளூட் பண்ணி, அமுக்கி அ இந்த கதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாரி கதைகள் உங்களுக்கும் ஏதாவது தோணுச்சு அப்படின்னா, நீங்க ஒரு கிரியேட்டரா இருக்கலாம். இல்லன்னா படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படலாம். இல்லன்னா ஷார்ட் ஃபிலிம் எடுக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கலாம். அ சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு ஆசை இருக்கிற ஒரு ஆளா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கதைய தமிழ் சினிமாவுல, தமிழ் ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய அந்த சினிமாவுக்குள்ள இந்த மாதிரி ஒரு கதைய எடுத்து நம்மளால ரிலீஸ் பண்ண முடியுமா? உங்களுடைய கருத்து என்ன இருக்குது? இந்த Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸ் வந்து ரியல் அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் நினைச்சீங்க? இந்த வெப் சீரிஸ் பார்க்கும்போது யார் யாரெல்லாம் நினைச்சீங்க? ஸோ இதுவரைக்குமே இந்த Stranger Things web சீரிஸ நான் பார்த்ததே கிடையாது. ஒரு சீசன் கூட பார்த்தது கிடையாது அப்படின்ட்டு யாராவது சொன்னீங்க அப்படின்னா, அவங்களும் கீழ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்ன? இந்த வீடியோ பத்தினதும், இந்த Stranger Things அப்படிங்கிற வெப் சீரிஸோடைய கதைய வந்து அவங்க எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க, அதோடைய கருத்து என்ன அப்படிங்கிறதும், அத அத யோசிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதும் கமெண்ட்ல சொல்லிட்டு, இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.